ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம இளைஞர்கள் மத்தியில gold investment, அதாவது தங்கத்துல முதலீடு செய்யறது குறித்து நிறைய சந்தேகங்கள் இருந்துட்டு தான் இருக்கு. சோ இன்னைக்கு நிலவரத்துல கோல்டுல இன்வெஸ்ட் பண்றது நமக்கு உண்மையிலே ப்ராஃபிட் தருமா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் குறித்து பேசுறதுக்காக தான் இன்று நம்மளுடன் இணைந்திருக்கிறார் Sridharan அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நம்ம தமிழ்நாட்டுல நம்ம ஃபேமிலிஸ் பாத்தீங்கன்னாலே பாரம்பரியமா கோல்டுல தான் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது காலங்காலமா கோல்டு வாங்கி இன்வெஸ்ட் பண்றதை தான் நம்ம சேமிப்பு அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இன்னைக்கு காலகட்டத்துல இப்போ புதுசா நிறைய மார்க்கெட் டூல்ஸ் எல்லாம், இப்ப ஸ்டாக் மார்க்கெட்ன்றாங்க, இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறாங்க. இந்த காலகட்டத்துல கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்றது உண்மையிலேயே ஒரு ப்ராஃபிட் தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தானா? இது அவ்வளவு எஃபெக்டிவ் இல்ல அப்படின்ற மாதிரி இருக்கே, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க சார்?
ஸோ தங்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து தங்கம் வந்து ஒரு சிறந்த முதலீடா தான் வந்து கருதலாம். ஆனா வந்து இன்னைக்கு எல்லாரும் பாத்தீங்கன்னா வந்து தங்கம் அப்படின்னு வரும்பொழுதே ஜுவல்லரிஸ் தான் வந்து வாங்குறதுல எல்லாருமே விருப்பப்படுறாங்க. அந்த ஜுவல்லரி அப்படிங்கிறது வந்து நம்ம உபயோகப்படுத்துற ஒரு பொருள். ஸோ அந்த ஜுவல்லரியா வாங்குறதை விட வேற சில முறையில வந்து நம்ம வந்து தங்கம் வந்து வாங்கலாம். என்னென்ன முறையில வாங்கலாம்? இப்போ ஜுவல்லரி அப்படின்னு வாங்கும்பொழுது அதனால என்னென்ன இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து செய்கூலி இருக்கு, சேதாரம் இருக்கு. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் நீங்க திருப்பி திருப்பி அதை வேற இதுவா நீங்க மாத்தும் பொழுது கிட்டத்தட்ட 15ல இருந்து 20% வரைக்கும் உங்களுக்கு அந்த பொருளோட இது இழப்பீடு வரும். ஸோ அந்த இழப்பீடை வந்து தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்து வேற முறையில, அதாவது தங்கம் வந்து இப்போ வந்து சவரன் பாண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து gold ETF, அதாவது பேப்பர்ல வந்து நீங்க வாங்கலாம். அதாவது பேப்பர் தங்கம் அப்படிங்கிறது வந்து gold ETF அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ஆன்லைன்ல வந்து ஒரு டிமேட் அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு அதுல வந்து நீங்க வந்து தங்கம் வந்து வாங்கலாம். அதுல வந்து என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சிறுக சிறுக இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு மில்லிகிராம் 2 மில்லிகிராம் அந்த மாதிரி கூட நீங்க வந்து தங்கத்தை வந்து வாங்குறதுக்கு உண்டான வழிமுறைகள் இருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா இன்னைக்கு 1 மில்லிகிராம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90 ருபீஸ் அந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி வாங்குறதுனால என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அந்த செய்கூலி சேதாரம் எதுவுமே வந்து தர வேண்டிய தேவையில்லை. இதுல gold ETF பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலை, அன்றாட விலை ஏற்ற இறக்கங்களுக்கு தகுந்த மாதிரி தான் அது வந்து மார்க்கெட்ல வந்து ட்ரேட் ஆகும். எப்போ உங்களுக்கு வந்து நீங்க வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணாலும், நீங்க வந்து அன்னைக்கு தேதிக்கு என்ன விலையில இருக்கோ, அன்னைக்கு வந்து ஏற்றமாவும் இருக்கலாம் இறக்கமாவும் இருக்கலாம், அன்னைக்கு தேதிக்கு வித்துட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஏன் வந்து ஒரு தங்கம் ஒரு முதலீடு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கத்தை பொறுத்த வரைக்கும் வந்து விலைவாசி ஏறும் பொழுது உங்களுக்கு தங்கத்தோட மதிப்பும் அதிகமாகும். அதாவது அந்த இன்ஃபிளேஷன் நம்ம சொல்றோம். தங்கம் வந்து ஒரு இன்ஃபிளேஷன் அட்ஜஸ்ட் பண்றதுக்கு உண்டான ரிட்டர்ன் வந்து வரும். அதாவது இன்ஃபிளேஷன் அதிகமா இருந்ததுன்னா தங்கத்தோட விலையும் அதிகமா இருக்கும், இன்ஃபிளேஷன் குறைவா இருந்ததுன்னா தங்கத்தோட விலையும் குறைவா இருக்கும். இதையும் தாண்டி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தங்கத்துக்கு வந்து ஏன் எல்லாருக்கும் வந்து தங்கத்தின் மேல ஒரு ஈர்ப்பு இருக்கு அந்த முதலீட்டு மேல அப்படின்னு பார்த்தோம்னா, தங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டுக்கு நீங்க வந்து அந்த கரன்சிக்கா நீங்க மாத்திக்க முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு, இப்போ ஒரு 10 கிராம் தங்கம் வந்து நீங்க இந்தியால வச்சிருக்கீங்க அப்படின்னா, அந்த 10 கிராம் தங்கத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ருபீஸ் கொடுப்பாங்க. இதுவே வந்து அந்த 10 கிராம் தங்கத்தோட நீங்க வந்து ஒரு யூஎஸ்ல இருக்கீங்க இல்ல ஒரு சிங்கப்பூர்ல இருக்கீங்கன்னா அந்த நாட்டு கரன்சியாவும் நீங்க வந்து மாத்திக்க முடியும். அதனாலதான் வந்து தங்கத்தின் மேல எல்லாருக்குமே வந்து ஈர்ப்பு ஜாஸ்தி. அதுவும் இல்லாம தங்கம் விலை அப்படிங்கிறது எப்போ ரொம்ப உயரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எக்கானமி வந்து ஒரு அன்சர்டனிட்டி, அதாவது ஒரு பொருளாதார மந்தம் ஏற்படும் பொழுது உங்களோட தங்கத்தோட விலை எப்பொழுதுமே வந்து உயர்வா கருதப்படும். இப்போ உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இப்போ ஏதாவது ஒரு கண்ட்ரிக்கு வந்து வார் வருது, இல்ல ஈவன் டியூரிங் அந்த கோவிட் டைம்லயே பாத்தீங்கன்னா தங்கத்தோட விலை வந்து உயர்ந்துதான் காணப்படுது. இதே மாதிரி இந்த sovereign gold பாண்ட் அப்படிங்கிறது வந்து இப்ப அரசாங்கம் அதை நிறுத்தி வச்சிருக்காங்க போன வருஷத்துல இருந்து. ஆனா அந்த sovereign gold பாண்ட் அப்படிங்கிறது ஒரு சிறந்த முதலீடா தான் வந்து கருதணும். ஏன்னு சொன்னீங்கன்னா, அதோட முதலீடு 2017-18 முதலீடு பண்ணது இந்த வருஷம் மெச்சூரிட்டி வருது. அதோட ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்சல்யூட் ரிட்டர்ன் அப்படிங்கிறது வந்து 250%. அதாவது நீங்க 100 ரூபாய் முதலீடு பண்ணிருக்கீங்கன்னா இன்னைக்கு 350 ரூபாயா அது வந்து ஆயிருக்கு ஆக்சுவலி. ஸோ கிட்டத்தட்ட வந்து 250%, அதாவது மூன்று மடங்கு கிட்ட அதிகமா இருக்கு இந்த 8 வருஷத்துல. ஸோ அதனால தங்கம் வந்து ஒரு சிறந்த முதலீடா தான் வந்து கருதலாம். ஆனால் ஜுவல்லரிஸ், அதாவது நகைகள் வாங்குறதுக்கு பதிலா வேற என்னென்ன முறைகள்ல முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்து முதலீடு பண்றது மிகவும் நல்லது. அதுவும் இல்லாம தங்கத்தில் வந்து ஒரு முதலீடு அப்படிங்கிறது மொத்தமா போய் தங்கத்துல வந்து போடுறது சிறந்தது கிடையாது. இப்போ ஒரு 100 ரூபாய் முதலீடு பண்ணணும் அப்படின்னா அதுல ஒரு 10% இருந்து 15% வரைக்கும் தங்கத்துல முதலீடு செய்யறது மிகவும் நல்லது.
சரியா சொன்னீங்க சார். இப்ப நம்ம நகையா வாங்குறது வந்துட்டு செய்கூலி சேதாரம் எல்லாம் போக நமக்கு அவ்வளவு இது வராது. ஆனா அதை வந்துட்டு வேற வகையில கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சரியானதுன்னு நினைக்கிறேன். அந்த sovereign gold பாண்ட் பத்திலாம் வந்துட்டு மக்களுக்கு அவேர்னஸ் போதுமான அளவு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல அது மாதிரி இப்ப இந்த gold ETF பத்தி கூட சொல்லியிருந்தீங்க, அதை வந்துட்டு சாமானிய மக்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு டூலா அது இல்லையோ அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா டிமேட் அக்கௌண்ட் கிரியேட் பண்றதுல இருந்து அதோடைய ப்ராசஸ் கொஞ்சம் காம்ப்ளெக்ஸா இருக்க மாதிரி, கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸா, இல்ல சாமானிய மக்கள் அதுல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்கா அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
ஸோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா சவரின் கோல்டு பாண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண மக்களும் முதலீடு பண்ற மாதிரி தான் வந்து இருந்தது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல குறைந்தபட்சம் வந்து உங்களுக்கு 5 கிராம் 5 கிராம் வந்து மினிமம் வந்து முதலீடா இருந்தது. 5 கிராம் அப்படிங்கிறது நீங்க 2008ல பாத்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து 2600 2700 ரூபாய் இருந்தது. ஸோ 5 கிராம் அப்படின்னா ஒரு 10,000 15,000 ரூபாய். இன்னைக்கு வந்து தங்கம் அப்படின்னு நீங்க வாங்க போனீங்கன்னா ஒரு சவரனுக்கு கீழே 8 கிராம் கீழே எதுவுமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல இது வந்து ஒரு சிறந்த முதலீடா தான் வந்து கருதப்படுது. அதை வாங்குறதும் வந்து ஒரு சிம்பிளான முறையா தான் இருந்தது. எந்த பேங்க்ல நீங்க போனாலும் சரி, எந்த போஸ்ட் ஆபீஸ்ல போனாலும் சரி, அந்த sovereign gold பாண்ட் அப்படிங்கிறது ஈஸியா வாங்குற மாதிரி தான் இருந்தது. அந்த அவேர்னஸ் அப்படிங்கிறது வந்து மக்கள் மத்தியில வந்து கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. இப்பதான் அதோட அவேர்னஸ் வந்து ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா அது என்னைக்குமே வந்து ஒரு ஒரு இன்வெஸ்டர், ஒரு முதலீட்டாளர்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நம்பிக்கை வர்றது வந்து ஒரு முறை பழகி பார்த்தாதான் அதோட நம்பிக்கை வரும். ஸோ ஒரு முறை பழகி பார்த்துட்டாங்க, அதனால அது மேல நம்பிக்கை வந்துருச்சு. ஆனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து அரசாங்கத்தினால அந்த இதை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு பதிலா அந்த gold ETF அப்படிங்கிறது அதுவும் வந்து ஈஸியா வந்து வாங்கலாம். அதாவது gold ETFனா அதுக்கு டிமேட் அக்கௌண்ட் வேணும். இல்ல எனக்கு அதுவும் வந்து என்னால பண்ண முடியாது அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயே வந்து gold mutual fund இருக்கு. அந்த gold mutual fund என்ன பண்ணும்னா இன்டைரக்டா வந்து gold ETFல தான் வந்து முதலீடு பண்ணுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் வந்து நீங்க வந்து இன்னைக்கு 500 ரூபாயில இருந்து நீங்க வந்து SIP மாசம் மாசம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி SIP மூலமா ஸ்டார்ட் பண்ற கோல்டும் வந்து ஒரு சிறந்த முதலீடா தான் வந்து இருக்கு. ஸோ இதை பத்தி அவேர்னஸ் வேணும் அப்படின்னா மக்கள் வந்து அவங்க நிறைய இடங்கள்ல எங்கெங்க ஃபைனான்சியல் அட்வைசர் இருக்காங்களோ அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு அதுக்கப்புறம் முதலீடு பண்றது மிகவும் நல்லது.
இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் SIP பத்தி எல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனா இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல எல்லாம் ரிஸ்க் அதிகம் அப்படின்னு சொல்றாங்கல்ல சார். இப்போ ஆனா இன்னொன்னு சொல்ல போனா இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு long term investment தான் இல்லையா? நம்ம ஷார்ட் டேர்ம்ஸ்ல அதுல ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்க முடியாது. அது எந்த அளவுக்கு ரிஸ்க்னு சொல்லுங்க, எந்த மாதிரியான ரிஸ்க் இருக்குன்றத பத்தியும் சொல்லுங்க சார்.
இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து என்ன அப்படின்னா பொதுவாகவே வந்து மியூச்சுவல் ஃபண்ட்னா வந்து ரிஸ்க் ஜாஸ்தி அப்படிங்கிறது தான் இன்னைக்கு எல்லாத்தையுமே வந்து ஒரு சாதாரணமாவே எல்லாத்தையுமே வந்து அப்படிதான் ஒரு மனப்பக்குவம் இருக்கு. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல நிறைய வகைகள் இருக்கு. அதாவது பங்குச்சந்தை சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து கடன் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு, gold mutual funds இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ரியல் எஸ்டேட் துறையில இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு, அதே மாதிரி வந்து வெளிநாட்டுல இன்வெஸ்ட் பண்ற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்கு. இதுல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரோட தேவைகள் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் முதலீட்டு முடிவுகளை எடுக்கணும். ஸோ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ஒரு வருஷத்துல வந்து அவங்களுக்கு பணம் தேவை அப்படின்னா அப்ப கொண்டு போய் வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு, பங்குச்சந்தை சார்ந்த முதலீடு வந்து பண்ணக்கூடாது. அவங்க வந்து அப்ப வந்து ஒரு வருடத்துக்குள்ள வேணும் அப்படின்ற பொழுது அவங்க கடன் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல தான் இன்வெஸ்ட் பண்ணணும். அங்க வந்து பணம் வந்து சேஃப்டியா இருக்கும், ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப பெருசா கிடைக்காது. அதாவது ஒரு வைப்பு நிதியில என்ன ரிட்டர்ன்ஸ் வருமோ அதோட 1% அதிகமா கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு.
இதுவே வந்து அவங்களுக்கு ஒரு 5 வருஷம் இல்லைன்னா 7 வருஷம் 10 வருஷம் அந்த மாதிரி லாங் டேர்ம்ல இருக்காங்க அப்படின்னா அவங்க பங்குச்சந்தை சார்ந்த முதலீட்டுல வந்து முதலீடு பண்ணலாம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பங்குச்சந்தை சார்ந்த முதலீடு வந்து எப்பொழுதுமே நீண்ட கால அடிப்படையில தான் முதலீடு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி பண்ணும் பொழுதுதான் அவங்களுக்கு வந்து அதிகபட்ச வருமானம், அதாவது 12ல இருந்து 15% வரைக்கும் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகளா இருந்தா. இதே மாதிரி கோல்டு அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்கு வந்து எப்ப வந்து அவங்க கோல்டு வேணும், அதாவது இன்னைக்கு ஆரம்பிக்கிறது வந்து முதலீடு தான் ஆரம்பிக்கிறாங்க. அவங்க வந்து எவ்வளவு தொகை சேர்க்கணும், எப்ப சேர்க்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சிறுக சிறுக அவங்க சேர்த்தாலே அந்த கோல்டு வந்து ஒரு சிறந்த முதலீடா தான் இருக்கும். அதே மாதிரி அந்த கோல்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து கோல்டு பிரைஸை தான் ட்ராக் பண்ணும். அதாவது கோல்டு பிரைஸ்னா இன்னைக்கு வந்து கோல்டு வந்து இப்போ ஒரு கிராம் வந்து 9,000 ரூபாய் இருக்கு, நாளைக்கு வந்து அது 8,500 ரூபாய் ஆயிடுது அப்படின்னா அது கோல்டு பிரைஸும் வந்து 8,500, இவங்களோட விலையும் வந்து கம்மியாகும். இவங்க முதலீடு பண்ணதுல இருந்து விலை கம்மியாகும். ஆனா இன்னைக்கு வந்து 9,000 ரூபாய் இருக்கு, நாளைக்கு வந்து 10,000 ரூபாய் ஆகுது அப்படின்னா இவங்களுக்கு அதுல இருந்து வருமானம் கிடைக்கும். ஸோ அவங்க வந்து gold mutual funds பொறுத்த வரைக்கும் பேக் எண்ட்ல வந்து என்ன ட்ராக் பண்றாங்க அப்படின்னா அவங்க தங்கத்துலதான் முதலீடு பண்றாங்க. அதனால தங்கத்தோட பிரைஸ் ஏறினாலும் இறங்கினாலும் அதோட ஏற்ற இறக்கம் வந்து அந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லயும்.
ஸோ இப்போ கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்கான சரியான நேரம் எது அப்படின்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? இப்ப மார்க்கெட்ல நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்கும். இப்போ இந்த பிரைஸ் இந்த டைம்ல நான் இன்வெஸ்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இந்த மாதிரியான நிலவரம் இருந்தா நான் இந்த டைம்ல முதலீடு பண்றது சரியான நேரமா இருக்கும், அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது?
தங்கத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து நீண்ட கால அடிப்படையில தான் முதலீடு பண்ணணும். அதுதான் வந்து பேசிக் கிரைட்டீரியா. ஒரு 5 வருஷம் 7 வருஷம் அந்த மாதிரி இருக்கும்போது முதலீடு பண்ணலாம். ஆனா இந்த டைம் பார்த்து முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? அப்ப வந்து என்ன பண்ணணும்னா எப்பப்பெல்லாம் வந்து பொருளாதார மந்த நிலை எப்பப்பெல்லாம் வருது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்கோ அந்த டைம்ல முதலீடு பண்றது வந்து சிறந்ததா இருக்கும். அப்ப வந்து ஒரு ஒரு அதிகமான ரிட்டர்ன்ஸ் நார்மலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோல்டை பொறுத்த வரைக்கும் வந்து 7ல இருந்து 8% வரைக்கும் ரிட்டர்ன் வரும். ஆனா இந்த மாதிரி பொருளாதார மந்த நிலை இல்லைன்னா வந்து ஒரு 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 கண்ட்ரிக்கு இன்னொரு நாட்டுக்கும் வந்து வார் வருது, சண்டை போடுற நேரம், அந்த மாதிரி டைம்ல வந்து கோல்டுல முதலீடு பண்ணோம்னா ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறது வரும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈவன் இப்பயே வந்து உலக இதுல பாத்தீங்கன்னா நிறைய நாடுகள் வந்து ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இப்ப நீங்க வந்து உதாரணத்துக்கு ரஷ்யா உக்ரைன் வார் வந்து 23ல ஸ்டார்ட் ஆச்சு, மார்ச் மாசம். மார்ச் மாசம் ஸ்டார்ட் ஆன உடனே பாத்தீங்கன்னா வித்தின் ஒரு 1 வீக்லயே வந்து கோல்டு வந்து ஆக்சுவலி ஒரு 10% வந்து ஜாஸ்தியாச்சு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது Short term அப்படின்னு வரும்பொழுது ஏதாவது எந்த நாட்டுக்கு எந்த நாட்டுக்கும் வார் வந்தாலும் சரி, என்ன எதுவா இருந்தாலும், அதாவது பொருளாதார மந்த நிலை, அதே மாதிரி போர் ஏற்படுகின்ற நிலை, இந்த மாதிரி சமயங்கள்ல வந்து முதலீடு பண்ணோம்னா ஒரு தங்கம் வந்து ஒரு சிறந்த ரிட்டர்ன்ஸ் வந்து ஷார்ட் பீரியட்ல கிடைக்கும்.
அதே மாதிரி இப்போ நான் தங்கத்துல முதலீடு பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இவ்வளவு தூரம் நான் ஒரு லாங் டேர்ம்லயே பண்ணி வச்சிருக்கேன். ஆனா இப்போ திடீர்னு ஒரு பெரிய அளவுல ஒரு தங்கத்துடைய மதிப்புல சரிவு வருது, அதோடைய மதிப்பு குறையுது அப்படின்ற பட்சத்துல இப்ப நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸை எப்படி வேற ஒரு அசட்டுக்கு ஷிஃப்ட் பண்றதா இருக்கட்டும், இல்ல டைவர்சிஃபை பண்றதாகட்டும், அதெல்லாம் பத்தி எப்படின்னு ஒரு ஐடியா கொடுங்க சார்.
ஸோ பொதுவா பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் தங்கத்தை பொறுத்த வரைக்கும் 10ல இருந்து 15% முதலீடு பண்ணி அதுல வந்து நீங்க வந்து முதலீட்டை வந்து தொடர்ந்தாலே போதும். அதுல இருந்து நீங்க வந்து ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படிங்கிற நெசசிட்டி கிடையாது. நீங்க ஓவரால் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10-15% வந்து தங்கத்துல வந்து இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து தங்கத்தோட மதிப்பு வந்து பாத்தீங்கன்னா இந்த பொருளாதார மந்த நிலை அது இது இருக்கும் பொழுது சடனா வந்து ஒரு ஸ்பைக் வரும், அதுல இருந்து கொஞ்சம் தான் குறையும். ரொம்ப அதிகப்படியான இறக்கங்கள் வந்து இதுக்கு தங்கத்துக்கு வந்து இருக்காது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு ஸ்டேபிளா வந்து உங்களுக்கு லாங் டேர்ம்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து வரும். அதனால வந்து தங்கத்துல முதலீடு பண்ணிட்டு அதை வந்து நம்ம மாற்று முதலீடு பண்ணலாமா அப்படின்னா அந்த கருத்துக்கு வந்து இடமே இல்லை. ஸோ ஒரு அசட் அலோகேஷன் அப்படின்னு வரும்பொழுது தங்கத்துக்கு ஒரு 15%, அதே மாதிரி வந்து ஒரு கடன் சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸா இல்லைன்னா வந்து ஒரு வைப்பு நிதி, இல்லைன்னா ஒரு பிபிஎஃப், இந்த மாதிரி ஒரு கடன் சார்ந்த, அதாவது என்ன சொல்றதுன்னா ஒரு நிரந்தர வருமானம் தரக்கூடிய திட்டங்களா இருந்தா அதுக்கு ஒரு 30% 40% ஒதுக்கிட்டு 60% வரைக்கும் வந்து இந்த, அதாவது யங்ஸ்டர்ஸ் அப்படின்னு வரும்பொழுது 60ல இருந்து 65% வரைக்கும் அவங்க தாராளமா பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகளுக்கு போகலாம். இது வந்து நீண்ட கால அடிப்படையில், நீண்ட கால அடிப்படை அப்படின்னு வரும்பொழுது குறைந்தபட்சம் வந்து 5ல இருந்து 7 வருஷம், அதிகபட்சம் 10-20 வருஷம், எவ்வளோ வருஷம் வேணாலும் இருக்கலாம்.
இன்னொன்னு வந்து இப்ப நமக்கு தங்கத்துல முதலீடு அப்படின்னாலே நமக்கு பெரும்பாலும் ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு பழக்கம் என்னன்னா இந்த தங்க நகை கடைகள்ல வந்துட்டு இந்த சிட்டு போடுறது. இந்த மாசம் மாசம் போயிட்டு கட்டுவோம், அதை வந்து இந்த 11 மாசங்கள் முடிந்த பிறகு அதுல வந்துட்டு நகையா எடுத்துப்போம். அதை காட்டிலும் இந்த SIP இல்ல இந்த ETF போன்ற டூல்ஸ் எல்லாம் வந்துட்டு அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடியதுதான். இப்ப ரெண்டுத்தையுமே கம்பேர் பண்ணா ரெண்டுல எது அதிக பெனிஃபிஷியலா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
நீங்க இப்போ தங்கம் சிட்டு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இப்போ RBI வந்து அதை வந்து கவர்ன் பண்ணி 11 மாசத்துக்கு மேல வந்து எந்த ஒரு சிட்டா இருந்தாலும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது RBIயோட ரூல் ஆக்சுவலி. ஸோ அதனால இன்னைக்கு எந்த நிதி நிறுவனமோ இல்லை வந்து அந்த ஈவன் அந்த ஜுவல்லர்ஸ், இந்த தங்க நகை வியாபாரம் செய்யறவங்க எல்லாருமே 11 மாசத்துக்கு தான் வந்து சிட்டு வாங்குவாங்க. ஸோ அந்த 11 மாசம் முடிஞ்ச உடனே அந்த சிட்டை வந்து நீங்க வந்து க்ளோஸ் பண்ணி நீங்க தங்க நகையா வாங்கணும். இந்த தங்க நகையா வாங்கும் பொழுது அவங்க வந்து அந்த செய்கூலி சேதாரம் இல்லாம பண்றாங்க. ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜ் தான் வந்து அந்த சிட்டுல இருக்கு. நமக்கு ஒரு வருஷத்துக்குள்ள தங்கம் வாங்கணும், எனக்கு வந்து செய்கூலி சேதாரம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா அதுல முதலீடு பண்றது உத்தமம். அப்படி இல்லைங்கிற பட்சத்துல நீங்க கம்பல்சரியா ஒரு நகையை வாங்கும் பொழுது உங்களுக்கு செய்கூலி சேதாரம் அந்த டைம்ல இல்ல, அதுக்கப்புறம் அந்த நகை வந்து நீங்க திருப்பி விற்கிறீங்க, திருப்பி வந்து வேற நகை மாத்துறீங்க அப்படின்னா அப்போ நீங்க வந்து செய்கூலி சேதாரம் கொடுத்துதான் ஆகணும். அதனால உங்களோட உபயோகத்திற்கு என்ன தேவையோ அதற்கு வந்து நம்ம சிட்டு போட்டுக்கிறது ஓகே. அதர் தன் that நீங்க வந்து ஆக்சுவலி ஒரு கோல்டு ETFO இல்ல வந்து கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு பண்றதுதான் சிறந்ததா இருக்கும். அதே மாதிரி அந்த ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் தங்க நகைக்கும், தங்க நகை அப்படிங்கிறது வந்து 22 கேரட், அது 22 கேரட்டுக்கும் 24 கேரட்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. 24 கேரட் தங்கம் எப்பொழுதுமே வந்து விலை உயர்வா இருக்கும். ஏன்னா அதை தான் வந்து 99% பியூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அந்த 24 கேரட் தங்கமும் கோல்டு ETFும் பிரைஸ் வந்து ஒன்னாதான் இருக்கும். அதுல வந்து ஏற்ற இறக்கங்கள் இருக்காது. அதனால நீங்க வந்து 24 கேரட் தங்கமும் கோல்டு ETF பிரைஸையும் நீங்க கம்பேர் பண்ணீங்கன்னா எந்த விதமான வேற்றுமையும் இருக்காது. அங்க பாத்தீங்கன்னா நீங்க வந்து தங்கம் 24 கேரட் நீங்க வந்து ஒரு கோல்டு காயினா வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க வந்து 3% GST பே பண்ற மாதிரி இருக்கும். இங்க வந்து நீங்க gold ETF பொறுத்த வரைக்கும் நீங்க விற்கும் போதும் வாங்கும் பொழுதும் அந்த டிமேட் அக்கௌண்ட்ல நீங்க வந்து அந்த ஒரு அந்த புரோக்கிங் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த புரோக்கிங் சார்ஜஸ் பே பண்ற மாதிரி இருக்கும். அதோட mutual fund, gold mutual fund அப்படின்னு வரும்பொழுது அதுக்கு வந்து அந்த எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, அதாவது அந்த கோல்டு ஃபண்டை வந்து நிர்வகிக்கிறதுக்கு உண்டான சார்ஜஸ், அந்த சார்ஜஸ் பே பண்ற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து இது மூணுக்கும் உள்ள வித்தியாசம். அதை தவிர கோல்டு பிரைஸ்ல வந்து எந்த விதமான வித்தியாசமும் இல்லை.
அதுவும் இப்போ சமீப காலத்துல இந்த digital gold அப்படிங்கிறது நிறைய ட்ரெண்டிங்கா இருக்குல்ல சார். இப்போ அது எந்த அளவுக்கு சேஃபானது? சோ அதுல எப்படிலாம் இப்போ சின்ன சின்ன அமௌண்ட்ல ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் கூட கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்போ gold investment ஆப்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அதெல்லாம் எந்த அளவுக்கு சேஃப், எந்தெந்த ஆப்ஸ் மேல எல்லாம் ரிலை பண்ணி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றத பொறுத்து சொல்லுங்க சார்.
அதாவது முதல்ல வந்து அந்த கோல்டு பேர் வரலையே, அந்த சின்ன சின்ன அமௌண்ட்லாம் வந்து முதலீடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆப்ஸ் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. அந்த ஆப்ஸோட நம்பகத்தன்மை அப்படிங்கிறது இன்னைக்கு ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. ஸோ அதனால அதோட அந்த யார் வந்து அந்த ஆப் வந்து இது பண்ணியிருக்காங்க, அதுல வந்து முதல்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஆப்பை டெஸ்ட் பண்றதுக்கு ஒரு ஒரு சின்ன முதலீடா பண்ணி அந்த முதலீடை வந்து விட்ரா பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து முதலீடு செய்யறது மிகவும் நல்லது. இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சிறந்ததா வந்து, ஏன்னா அது வந்து ரெகுலேட்டர் யார் அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். யார் இப்ப நீங்க வந்து gold ETF அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து செபி வந்து ரெகுலேட் பண்ணுது. ஸோ அதனால அங்க வந்து நீங்க ஏமாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகளே இல்லை. ஆனா இந்த ஆப் மூலமா பண்ணும் பொழுது அதோட யார் வந்து அந்த ஆப் வந்து தயாரிச்சிருக்காங்க, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, இதெல்லாம் நீங்களா வெரிஃபை பண்ணி பண்ணணும். அதுக்கு பதிலா வந்து ஆப்ல முதலீடு பண்றதுக்கு பதிலா கோல்டு ETFல முதலீடு பண்றதுதான் மிகவும் சிறந்தது.
சரி, இப்போ நான் ஒரு இந்த இளைஞர்களுக்கெல்லாம் சோ இப்பதான் வந்துட்டு அவங்க சம்பாதிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க, சின்ன அமௌண்ட்ல தான் இப்போ அவங்களுக்கு சம்பாதிப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க எப்படி இப்ப எந்தெந்த விதமான டூல்ஸ்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு பேசிக் நாலேஜே இல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி அப்படின்னும் போது அவங்க எப்படி எப்படி எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் சார்? சின்ன சின்ன அமௌண்ட்ல ஒரு அந்த 5000 என்கிட்ட கொடுத்து இப்ப நான் கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா நான் எப்படி எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம்?
அதாவது இப்போ முதலீடு அப்படிங்கிறதுக்கு வந்து ஆரம்பம் என்னைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் மாத சம்பளம் வாங்குற அன்னையில இருந்து ஆரம்பிக்கணும். ஸோ அதுதான் வந்து எங்களோட கருத்து. இதுல பாத்தீங்கன்னா முதல் மாத சம்பளம் எனக்கு மாசம் வந்து 20,000 ரூபாய் தான் சம்பளம், நான் எப்படி சேமிக்க முடியும்? எனக்கு மாசம் வந்து 50,000 ரூபாய் தான் சம்பளம், நான் எப்படி சேமிக்க முடியும் அப்படிங்கறது இன்னைக்கு எல்லாரோட கேள்வியுமா இருக்கு. பொதுவா பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் உங்களோட ஓவரால் இதை பாத்தீங்கன்னா இன்னைக்கு குறைந்தபட்சம் 20% நீங்க எவ்வளவு வேணா வருமானம் வாங்குங்க. அதாவது 10,000 வாங்குங்க, 20,000 வாங்குங்க, 50 லட்சம் வாங்குங்க, 1 கோடி வாங்குங்க, குறைந்தபட்சம் 20% வந்து தனியா ஒதுக்கி வைக்கணும் முதலீட்டுக்காக. அந்த முதலீடை வந்து பிரிச்சுக்கணும். எனக்கு வந்து இந்த தேவைகள் எப்ப என்னென்ன தேவைகள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல அவங்க பட்டியலிடணும். குறுகிய கால தேவையா, நீண்ட கால தேவையா, இல்ல ஒரு நடுத்தரமான கால அளவுல தேவையா அப்படின்ட்டு அதை பிரிச்சு, எனக்கு குறுகிய காலத்துல தேவை அப்படின்னு சொன்னா அது கடன் சார்ந்த முதலீடாவோ இல்ல வந்து ஒரு ஆர்டியாவோ அந்த மாதிரி முதலீடு பண்றது பெட்டர். இதுவே வந்து எனக்கு நீண்ட கால அடிப்படையில தேவை அப்படின்னு சொன்னா பங்குச்சந்தை சார்ந்த முதலீடோ இல்ல வந்து தங்கம் சார்ந்த முதலீடுகளை வந்து முதலீடு பண்றது பெஸ்ட். இதுவே வந்து ஒரு மிதமான கால அடிப்படையில ஒரு 3 வருஷத்துல இருந்து 5 வருஷம் வரைக்கும் எனக்கு தேவை அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து ஒரு ஹைபிரிட் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது அது வந்து பங்குச்சந்தை கடன் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி முதலீடு செய்வாங்க. அந்த மாதிரியான முதலீடு வந்து பண்ணலாம். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா அவங்களோட வருமானத்துல, மாத வருமானத்துல 20% ஒதுக்கி இந்த 3 கால அளவுல அடிப்படையில வந்து அவங்க வந்து முதலீடு செய்யறது அவங்களுக்கு அறிவுறுத்தணும்.
கண்டிப்பா சார். அதாவது இப்ப நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலுமே அதுல ஒரு 20% ஒதுக்கிட்டு அதுல நம்மளுடைய Long term என்ன, Short term என்ன நீட்ஸ்ன்னு தெரிஞ்சு அதை இன்வெஸ்ட் பண்றது தான் கண்டிப்பா இதுவா இருக்கும். சார், அதான நாலேஜ் இல்லாதவங்களுக்கும் கண்டிப்பா சாரோடைய இன்சைட்ஸ் எல்லாம் ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். சார், உங்க நாலேஜை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.